ஊராட்சி மன்ற தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு முதியவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை உலகநேரி அருகே உள்ள ரோஜாவனம் முதியோர் இல்லத்தில் யானைமலை ஒத்தக்கடை ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி சரவணனின் 51வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் அவர்தம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சார்பில் ரோஜாவனம் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் பிறந்தநாள் கேக் வெட்டி மகிழ்ச்சி பெற்றனர். முதியோர் இல்லத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி சரவணன் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக ரோஜாவனம் முதியோர் இல்லத்திற்கு சென்ற உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அங்கு நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஒத்தக்கடையில் ஊர் பொதுமக்கள் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி சரவணனுக்கு அரசியல் பிரமுகர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பொதுமக்கள், பெண்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் வாழ்த்து தெரிவித்தனர்.